Hi, welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் எந்த பொருள்லாம் நமக்கு எந்த மாதிரியான ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று பப்பாளி செரிமானத்தை மேம்படுத்துகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கண் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது, இதயத்தை பலப்படுத்துகிறது மற்றும் இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. தேங்காய் இதய ஆரோக்கியத்தை ஆதரிக்கும், ஆற்றலை அதிகரிக்கும், செரிமானத்திற்கு உதவும் மற்றும் தோல் மற்றும் முடிக்கு ஊட்டமளிக்கும். அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களால் நிரம்பிய பல்துறை சூப்பர் ஃபுட் ஆகும். திராட்சை சாப்பிடுவது செரிமானத்தை மேம்படுத்துகிறது, இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது, இரத்த சோகையை தடுக்கிறது, கண்களின் பார்வையை அதிகரிக்கிறது. மேலும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளதால் புற்றுநோய் மற்றும் நீரிழிவு அபாயத்தை குறைக்கிறது. தயிர் செரிமானத்தை மேம்படுத்தி குடல் ஆரோக்கியத்தை அதிகரித்து எலும்புகளை வலுப்படுத்தி உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை நீரோட்டமாக வைத்திருக்கிறது. பாதாம் பருப்பு இதய ஆரோக்கியம், எடை மேலாண்மை, இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு, எலும்பு வலிமை, சரும பொலிவு மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு உதவும் வைட்டமின்கள், தாதுக்கள் நிறைந்த சிறந்த ஊட்டச்சத்து ஆகும். கற்றாழை சருமத்தை பாதுகாத்து காயங்களை குணப்படுத்தி செரிமானத்தை மேம்படுத்தி உடல் ஆரோக்கியத்திற்கும் முடி வளர்ச்சிக்கும் உதவுகிறது. இது அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகளை கொண்டது. வெண்ணெய் ஆற்றலை அதிகரிக்கிறது. விட்டமின்கள் ஏ, டி, இ, கே போன்ற கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின்களை கொண்டுள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. மேலும் சருமத்திற்கும் முடிக்கும் ஆரோக்கியம் தருகிறது. வாதம், பித்தம் போன்ற பிரச்சனைகளை நீக்கி உடல் சூட்டை குறைக்கும். மஞ்சள் குர்குமின் என்ற ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளால் நோய்களை தடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கல்லீரல், மூளை, இதயம் மற்றும் சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சிறந்த மூலிகை மருந்து. கடலை மாவு புரதம், நார்ச்சத்து நிறைந்தது. சருமத்தை பொலிவாக்கும், செரிமானத்திற்கு உதவும். மேலும் பல சமையல் மற்றும் அழகு சாதன பயன்பாடுகளை கொண்டது.
சருமத்தை சுத்தம் செய்து பொலிவாக்கும். இயற்கையான ஃபேஸ் பேக் ஆக பயன்படுகிறது. செம்பருத்தி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பது, இரத்த அழுத்தத்தை குறைப்பது, வயிற்று புண்கள் மற்றும் அல்சரை குணப்படுத்துவது, முடி வளர்ச்சியை ஊக்குவிப்பது, தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது, இதய நோய்களை தடுப்பது போன்ற பல நன்மைகளை கொண்ட ஒரு இயற்கையான மூலிகை ஆகும். உடலுக்கு குளிர்ச்சி அளித்து உடல் வெப்பத்தை கட்டுப்படுத்தி சோர்வை நீக்கும். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.